சமந்தகமணியை வைத்து கொண்டவர்களுக்கு ஏன் இந்த இதெல்லாம் நடந்தது என்று பார்க்கணும் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பின்னாடி அந்த டீகோடிங்கை நம்ம குயிக்காக திருப்பி ரிப்பீட் பண்ணுவோம். ஒன்று, வீண் பழி சுமத்தப்பட்டால் தயவு செஞ்சு அதை அப்படியே அலட்சியமாக விட்டுறாதீங்க. அது நான் ஒரு அருமையான ஒரு ரீசெண்டாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். ஒருவர் ஒரு அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ரொம்ப நான் கடுமையான உழைப்பாளி. கார்த்தால ஒம்பது மணிக்கு வந்தால் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் போவார். மேனேஜ்மெண்ட் அவர் ரொம்ப விரும்புறதுங்க. நல்ல சம்பளமும் கொடுத்து வச்சுருந்தாங்க. சுற்றி இருந்த ரெண்டு பேர் அவர் மேல் பொறாமப்பட்டார்கள். இவர் எப்படியா அந்த இடத்த விட்டு கிளப்பிடணும்னு சொல்லிட்டு முக்கியமான கோப்பு ஒன்று, ஒரு ஃபைலை வந்து அவர் டேபிள்லேருந்து திருடிடுறாங்க. திருடி எடுத்து எங்கேயோ போட்டுடுறாங்க. அது முக்கியமான டெண்டர் கொடுக்க வேண்டிய சமயம். ஸோ வேறு வழி இல்லாமல் management is very unhappy with him. So அதனால் கோவமாக சொல்கிறாங்க, வேலையை விட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னு. அந்த சமயத்தில் தான் நாங்கள் அவரை சந்திக்கிறோம். எங்களுக்கு மகாபாரத ஸ்டடி சர்க்கிள்னு வச்சுருந்தோம். அப்போ அப்போ நான் சொன்னோம் வந்து, சரி அவசரப்படாதீங்க, சமந்தகமணியில் எப்படி கிருஷ்ணருக்கு இதே மாதிரி வீண் அபவாதம் வந்தது, அவர் அதை அலட்சியமாக விடலை, அதே மாதிரி நீங்களும் வந்து அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள், ஒரு இன்னசென்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணி ஆகணும். அது ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுங்க கேளுங்கன்னு. உடனே அவர் ஒன் மந்த் நோட்டீஸ் கேட்டார். Because he employed for so many years. அதனால் மேனேஜ்மெண்ட் கொடுத்தாங்க, சார் ஒரு மாதம் இருந்துட்டு நீ வேலையை விட்டு போகணும். ஒரு மாதத்து உள்ள என்ன பண்ணாருன்னா, கடுமையாக உழைத்து டிடெக்டிவ் வேலைலாம் செஞ்சு யார் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து போய் எங்கேயோ திருடி வச்சாங்கிறத அவ்வளோத்தையும் ரெக்கார்ட் பண்ணி மேனேஜ்மெண்ட்டை கொண்டே கொடுக்குறாரு. கொடுத்த உடனே management is very happy, you're innocent, மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இது எங்கிட்ட சொல்லாதீங்க, பப்ளிக்காக நாலு பேர்கிட்ட, அதாவது ஒரு ஒரு கூட்டம் மாதிரி போட்டு அதில் வந்து இதை நான் செய்யவில்லை, இந்த வீண் பழி என் மேல் சுமத்தப்பட்டது என்று நீங்கள் சொல்லணும்னார். மேனேஜ்மெண்ட்டும் ஓரளவு செஞ்சுட்டாங்க. செஞ்ச உடனே இந்த வீண் பழி போய்விட்டது. இது ஏன் சொல்கிறேன்னா, இதை நம்ம அலட்சியமாக விட்டோம்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன நினைப்பாங்கன்னா, அங்கே இருக்கிற மற்ற ஸ்டாஃப்லாம் கொலீக்ஸ்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, சும்மா ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் போல இருக்குன்னு நினச்சிருப்பாங்க. கடைசி வரை சாகிற வரை அந்த வீண் பழி இருக்கும். ஆகவே இந்த இந்த முக்கியமான அந்த டீகோடிங் ஆஃப் சமந்தகமணின்னா, வீண் பழி நம்ம மேல் சுமத்தப்பட்டால் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, ஃபைட் பண்ணுங்கள். ஃபைட் பண்ணி அது தான் எனக்கு அதுக்கும் தொடர்பு இல்லைங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க. அப்புறம் பாருங்க நிம்மதியாக இருப்பாங்க. இவர் என்ன செஞ்சாருன்னா, மேனேஜ்மெண்ட் இவரை வந்து நீ ரொம்ப இன்னசென்ட்டுன்னு சொன்ன பிறகும் அங்கே வேலையில் இல்லை. அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, இது நீங்கள் சொன்னீங்கல்ல, இதான் எனக்கு போகிறோம், இனிமேல் நான் இங்கே இருந்தால் என்னுடைய விரோதிகள் என்னை சும்மா விட மாட்டாங்க, அதனால் நான் வேலையை விட்டு போகிறேன்னு வந்தார். இன்றைக்கி அவர் மகிழ்ச்சியாக இருக்கார், because he has proved that is innocent இல்லையா? அது ஒரு பெரிய டீகோடிங்.